மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி எப்ப வக்கரம் அடைஞ்சதோ 14ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. சம்மந்தம் இல்லாம ஏதாவது ஒரு இஷ்யூ, தேவையில்லாத அதாவது ஹெல்த்லேயும் சரி, மன வருத்தங்களும் சரி, ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம சண்டை போடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பொதுவாக கொடுத்துட்டே இருக்கும். மறதி, தேவையில்லாத சிக்கல், எப்போவோ நடந்த விஷயத்தை பற்றி இப்போ பேசுறது, இந்த மாதிரிலாம் மாறி மாறி நமக்கு ட்ரபிள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். அது பொருள் சார்ந்த விஷயங்கள்ல மிக அதிகப்படியான கவனம் இருக்கணும். எந்த விஷயத்தையுமே எந்த நம்ம பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் நம்ம தெரிஞ்சு பண்ணணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மன உறுதி மிக அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இன்றைய நாள் ட்ரை பண்ணணும். இன்றைய நாள் அக்கம் பக்கத்து வீட்டாருடன் சின்ன சின்ன பிரச்சனை, அதாவது பண பிரச்சனை. ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு 100 ரூபா 500 ரூபா இதை கொடுத்துருப்பீங்க. அதை இன்னைக்கு கேட்டால் வந்து ஏன் எனக்கு கொடுக்கணும், நான் கொடுக்கவே இல்லையான்லாம் பேசுவாங்க. இந்த மாதிரி தப்பான ஒரு வழிமுறைகள் காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மனசு எந்த விதத்துலையுமே பாதிப்படையாமல் இருக்கிறதுக்கு நல்லா வாக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமான மனசார வணங்குங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.